வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்கள் நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அவற்றில் முதன்மையானவற்றை தொகுத்து என்றும் முதல்வர் என்ற தொகுப்பில் காணொலியாக பார்த்து வருகிறோம். அதன்படி இந்த வாரம் நடந்த முக்கியமான நடவடிக்கைகளை தற்போது பார்க்கலாம். இது என்றும் முதல்வர்.
அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ்நாடு ஆளுநர் தமிழ்நாடு யாருடன் போராடும் என கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள வள்ளலார் அவர்களின் பிறந்த நாளான இந்த தனிப்பெருங்கருணை நாளில் அவர் கூறிய மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்ற உயர்ந்த நிலை அனைத்து உள்ளங்களிலும் நிலை நிற்கட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டி டி கே சாலை வீனஸ் காலனியில் சென்னை மாநகராட்சி சார்பில் அறுபத்தி இரண்டு லட்சம் செலவில் இருபத்தி மூன்று வாகனங்கள் மற்றும் பெருநிறுவன சமூக பொறுப்பு நிதியிலிருந்து மூன்று வாகனங்கள் என மொத்தம் இருபத்தாறு வாகனங்கள் மற்றும் பழங்குடியின மக்களின் மருத்துவ பயன்பாட்டிற்காக ரூபாய் ஐந்து கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் செலவில் இருபத்தைந்து அவசரகால ஊர்திகள், ரூபாய் நான்கு கோடி செலவில் இருபது நடமாடும் மருத்துவ ஊர்திகள் ஆகியவற்றின் பயன்பாட்டினையும் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற டிட்கோ, பிசிஐ ஏரோஸ்பேஸ் மற்றும் தமிழ்நாடு ஏரோஸ்பேஸ் தொழில் வளர்ச்சி கூட்டமைப்பு இணைந்து வான்வெளி மற்றும் பாதுகாப்பு துறைக்கான Aero Defcon twenty twenty five என்ற கூறினார்.
இந்த மாநாட்டில் பங்கேற்று இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்ல விரும்புவது, தமிழ்நாட்டில் உங்களை கவரும் தொழில் சூழல் இருக்குது. திறமையான இளைஞர்கள் ஏராளமாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் பெரிய தொழில் நிறுவனங்களோட பங்களிப்பு மட்டுமல்ல, எம்எஸ்எம்இ நிறுவனங்களோட பங்கும் பெரிய அளவில் இருக்குது. அதில் எழுநூறுக்கும் மேற்பட்டவை வான்வெளி மற்றும் பாதுகாப்பு துறையில் செயல்படுது. பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய காத்திருக்க வேண்டிய இல்லை. தமிழ்நாடு இப்போவே ரெடியாக இருக்குது. பாதுகாப்பு அமைச்சகம், டிஆர்டிஓ மற்றும் நம்ம பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்கள் தங்களுடைய தொழில்நுட்பம், திறன் மற்றும் ஒத்துழைப்பை வழங்கி இந்த பயணத்தில் எங்களோட இணைந்து செயல்படுறாங்க. புதிய கூட்டுத்திட்டங்கள், உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் வான்வெளி, கடல், விண்வெளி துறைகளில் புதிய தொழில் முயற்சிகளுக்கான தொடக்க மேடைதான் இந்த மாநாடு. இன்று இந்த நிகழ்வில் எங்களோட இணைந்திருக்கக்கூடிய பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் கூட சேர்ந்து தொழில் வளர்ச்சிக்காக செயல்படுவோம் என்று நான் உறுதியளிக்கிறேன். செயல் வேகத்தோட, உறுதியோட உங்கள் இலக்குகளை நிறைவேற்ற தமிழ்நாடு முழு ஆதரவு அளிக்கும்.
பொது மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் விருதுநகர், திருவண்ணாமலை, தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் உள்ள எட்டு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் ரூபாய் நாற்பத்து நான்கு கோடியே நாற்பத்தி
அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை எழும்பூரில் காசா இனப்படுகொலைகளை கண்டித்து நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது காசா இனப்படுகொலைக்கு எதிராக அனைவரும் கைகோர்ப்போம் என்றும் வருகிற பதினான்கு அன்று நடைபெறவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தாக்குதலை கண்டித்தும் உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்தியும் அதற்கான முயற்சியை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி தீர்மானம் கொண்டுவரப்படும் என்றும் கூறினார். அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையைச் சார்ந்த தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கத்தின் சார்பில் கோயம்புத்தூர் கொடிசியா வர்த்தக வளாகத்தில் உலக புத்தொழில் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து highlights of start up vision report twenty thirty five for Tamil Nadu அறிக்கையை வெளியிட்டார். உலக புத்தொழில் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாட்டின் புத்தொழில் மையமாக தமிழ்நாட்டை கட்டமைப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் மாநிலத்தின் புத்தொழில் சூழலை வலுப்படுத்தும் விதமாக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் இணை உருவாக்க நிதியம் தொடங்கப்படும் எனவும் கூறினார்.
இந்த மாநாடு தொழில் முனைவு ஆர்வலர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், மாணவ மாணவியர்னு எல்லாருக்கும் ஆனது. நிறைவாக நம்ம மாநிலத்தின் புத்தொழில் சூழலை வலுப்படுத்த அதற்காக ஒரு திட்டத்தை இந்த மாநாட்டில் அறிவிக்க விரும்புகிறேன். நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் இணை உருவாக்க நிதியம் தொடங்கப்படும். தமிழ்நாட்டு புத்தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்யக்கூடிய துணிகர முதலீட்டு நிறுவனங்களில் அரசு முதலீடு செய்யும். இந்த நிதியம் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கத்தால் நிர்வகிக்கப்படும். இதன் மூலம் தமிழ்நாட்டில் புதிய துணிகர முதலீட்டு நிறுவனங்கள் உருவாகும். மேலும் உலக அளவில் முன்னணியாக இருக்க முதலீட்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டை நோக்கி இருப்பதற்கும் வழிவகுக்கும்.
மேலும்.
மேலும் முரசொலி செல்வம் குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தலைவர் கலைஞரின் பிள்ளையாகவே வளர்ந்தார். முரசொலியில் எங்களுக்கெல்லாம் ஆசானாக திகழ்ந்தார். இயக்கத்துக்காகவே இறுதி வரை வாழ்ந்து மறைந்தார். அச்சமில்லை, ஆணவமில்லை, நல்லறிவினில் எம் திராவிடச் செல்வத்திற்கு இங்கு எவரும் நிகரில்லை என நான் உற்ற துணையாக கொண்ட முரசொலி செல்வம் அவர்களின் முதலாம் நினைவு நாள். அவரது நினைவுகளை நெஞ்சில் சுமந்தபடி போற்றி வணங்குகிறேன் என்றும் பதிவிட்டுள்ளார். அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்களுடன் கலந்துரையாடிய முதலமைச்சர் அவர்களின் அடிப்படை தேவைகளை கேட்டறிந்து நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
ஒவ்வொரு துறையிலையும் பல திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செயல்படுத்திட்டு வருது. இதெல்லாம் முத்திரை திட்டங்கள். இதே போல் கிராம வளர்ச்சிக்குன்னு பல திட்டங்களை செயல்படுத்துகிறோம். கிராம மக்கள் தன்னுடைய ஊராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்கவும் வளர்ச்சி பாதையில் கிராம ஊராட்சியை கொண்டு செல்லவும் உரிய உரிமைகளை அளிக்கணும் என்பதுதான் நம்ம அரசோட நோக்கம். ஒவ்வொரு வீட்லையும் குழந்தைங்க படிக்கிறத நாம் எல்லாரும் உறுதி செய்யணும். ஒவ்வொரு தனி மனிதருக்கும் சமூக பொறுப்பு இருக்கணும். நம்ம வீடு குப்பை குளமாக இருந்தால் சும்மாவா இருப்போம்? நம்ம எல்லாரோட வீடும் சேர்ந்தது தான் நம்ம கிராமம். அதை சுத்தமாக வைக்கிற பொறுப்பு நமக்கு தானே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க முயற்சி பண்ணணும். நம்ம கிராமங்கள் தான் எதிர்கால வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிற முக்கிய அங்கமாக இருந்து வருது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் பங்கேற்போட வளர்ச்சியை உறுதி செய்கிற அரசு இது. கிராமத்தின் வலிமை தான் மாநிலத்தின் வலிமைன்னு நம்ம செயல்பாடுகளால் நிரூபித்து காட்டுவோம்.
மாண்புமிகு கொண்டார்.
தொன்மையான கலைகளை வளர்த்தல், அந்த கலைஞர்களை ஊக்குவித்தல், அழிந்து வரும் கலை வடிவங்களை ஆவணமாக்குதல், நாடகம் நாட்டிய நாடகங்களுக்கு புத்துயிர் அளித்தல், நம்முடைய பாரம்பரிய கலைகளை வெளி மாநிலங்களுக்கும் உலகளவிலும் எடுத்துச் செல்லுதல், தமிழ் கலைகளோட வளர்ச்சிக்கு அளப்பரிய பங்களிப்பு செய்யும் கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்குதல், நலிந்த நிலையில் உள்ள கலைஞர்களுக்கு மாதாந்திர நிதியுதவி வழங்குதல் ஆகிய பணிகளை தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் மிக சிறப்பாக செய்து வர்றதோட அடையாளம்தான் இந்த விழா. வெளிநாடுகளில் தமிழ் கலைகளை கொண்டு செல்லக்கூடிய மகத்தான முன்னெடுப்பையும் செய்து கொண்டிருக்கிறோம். முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வரலாற்று நாடக விழா, நாட்டிய விழா, கிராமிய கலை விழா, பழங்குடியினர் கலை விழா போன்ற கலை திரு திருவிழாக்களை எல்லாம் நடத்தியிருக்கிறோம். தலைவர் கலைஞருடைய வழியில கலைஞர்களை போற்றும் அரசாக நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. கலைஞரின் அரசு கலைகளை போற்றும் அரசாக, முத்தமிழை போற்றும் அரசாகத்தான் எப்பொழுதும் இருக்கும்.